அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பை எப்படி சமாளிக்கலாம். மீண்டும் இந்த வீடியோக்கான தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் வம்பை எப்படி சமாளிக்கலாம். ஆல்ரெடி வக்ர சனி என்ன பண்ணும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு அறிவுறுத்தல் வீடியோ மாதிரி. இப்போ வக்ர சனியால் வம்பு ஏற்பட போது அதை எப்படி சமாளிக்கலாம், அது எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு ஒரு மூன்று ராசிகள், மேஷம், கன்னி, தனுசு, இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ வம்பு ஏற்பட போகுது. ஏன்னா அது நேர்கதியில் அந்த சனி பகவான் பயணிக்கிறப்ப இவன் இந்த மூன்று ராசிகள் தான் அபரிமிதமான நன்மைகளை அனுபவிச்சிருப்பாங்க. சார் எங்கே சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்கலை, ஒரு சில கமெண்ட்ஸை பார்க்குறேன். இது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கோச்சார ரீதியான பலன்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் கண்டிப்பாக பலிதம் இருக்கும். மீதி எழுபது எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி தான் எஃபெக்ட் இருக்கும். உங்கள் தசாபுத்தி நல்லதாக இருந்துச்சுன்னாக்கா சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் தசாபுத்தி சரியில்லை, பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட தசாபுத்தி இப்போ பேடு இதாக இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டெல்லாம் இல்லை பாதகாதிபதி தசை நடக்குது, கெட்டவன் முரண்பாடான நட்சத்திர சாரத்திலிருந்து திசை நடத்துகிறான் அப்படிங்கிறப்ப நெகட்டிவான பலன்கள் தான் வரும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக அந்த எஃபெக்ட் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் அரவுண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சனி பகவான் அந்த வக்ர இதுக்கு பலன்கள் சொல்லியிருப்பேன். அதாவது வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதின பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். மீண்டும் தேதியை சொல்கிறேன், முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்க போகிறார். ஸோ அந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப நான் பொதுவுலேயே சொல்லியிருப்பேன், Astro Mind therapy அன்புள்ளங்களில் இந்த பல வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு. இப்போ அதை போல தான் இருக்கும், ஒரு இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆகும். இப்போ மே இப்போ மேஷம், கன்னி, தனுசு இவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு சற்று மாறாக நடக்கிறது. சற்று மாறாக, அதாவது பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் மிக சிறப்பான பலன்களை சொல்ல கொடுப்பார்கள். முயற்சிகள் வழியாக, வெற்றிகள் வழியாக பெரிய அளவுக்கு லாபங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வக்ரம் பெறப்ப என்ன ஆகும், அதற்கு சற்று மாறாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக நடக்கும், நீங்கள் முயற்சி பண்ணதுக்கு மாறாக நடக்கும். இப்படி இப்படி தான் லாபம் பெரிய அளவு எதிர்பார்த்துருப்பீங்க, அது வந்து சற்று குறைவாக இருக்கும். இப்படி வரும். அந்த வக்ர சனி அது மாதிரி தான் பிஹேவ் பண்ண வைப்பார். இப்போது மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ர சனியால் ஏற்படக்கூடிய வம்பை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி வம்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்க, பொதுவிலேயே இந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசிக்கு சனி பகவான் ஆகாதவன், பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறான். இப்போ பதினொன்றில் அவன் ஆட்சியாக இருக்கான். இப்போ ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். என்ன மாதிரி வம்பு வரும் அப்படின்னா, பேராசையை தூண்டும்படி சூழல்கள் வரும். பேராசையால் நீங்கள் சிக்கிறதுக்கு, கஷ்டப்படுறதுக்கான, அது வழியாக பல வழியான வம்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது பார்த்துக்கலாம், நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், சமாளிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு பெரிய வம்பை ஏற்படுத்தி பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அடிப்படையாகவே அந்த இரண்டு கோள்களுமே ஒவ்வொரு வெவ்வேறு தன்மை உள்ளது. இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதி செவ்வாய் அப்படி ஒரு வெப்பக்கோள், ஒரு ஃபயரான ஆள். பட்டு சனி பகவான் அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள். குளிர்ச்சின்னா வாட்டர் கூட கிடையாது, ஐஸ் கட்டி போல் அப்படி, அது ஒரு கட்டியாக, திரவங்கிறது திடமாக இருக்கிற மாதிரி அப்படி ஒரு ஸ்ட்ராங்கு. ஸோ இந்த முரண்பாடுகள் இருக்கிறதால உங்களுக்கு ஒன்றும் புரியாமல் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்தெந்த வகையிலன்னா ஃபஸ்ட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்பட்டு உடம்பை கவனிக்காமல் சிக்கல் பண்ணுறது, தேவையில்லாத தவறான முடிவுகள், உணர்ச்சி வசப்பட்டு இதை செய்யக்கூடாதுன்னு நினச்சா செஞ்சிட்டேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லாட்டி பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருந்து இழப்பை சந்திக்கிறது, பேசக்கூடாத இடத்துல பேசி இழப்பு, ஆக பேசியும் இழப்பு, பேசாமல் இருந்தும் இழப்பை சந்திக்கிற மாதிரி வரும். அண்டு குழந்தைகள் வழியாக, புத்தி வழியாக சிக்கல்கள் வரும்.
யாராவது அப்படி அப்படி வந்து சூழல் அப்படி கெடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வரும். ஏன்னா சனி பகவான் வந்து பத்து பதினொன்று கூடையவன். பொருள் ரீதியாக சமாளிக்கலாம், பெரிய அளவுக்கு லாபம் வரும் அப்படின்னு புத்தியில் ஒரு தடுமாற்றம், சிக்கல்கள் வந்து அதன் வழியாக வம்பு வரும். இந்த வக்ரகதியில், அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதிய பெரிய முயற்சிகள் வேண்டாம், அமைதியாக இருக்கணும். பெரிய அளவுக்கு அப்போதைக்கு கடனை கடனை அப்போ காட்டுவாங்க, கடன் தரேன்னு சொல்லி பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் வரும். இல்லாட்டி பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் ஆர்டர் வர்ற மாதிரிலாம் வரும். அதை எப்படி சேஃப்டியாக பண்ணணுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அதை பேராசையோடு அப்படி பரட்டிடலாம் உருட்டிடலான்ட்டு பண்ணுறப்ப தான் சிக்கலாகும். அந்த புத்தி தடுமாற்றம் அப்போ தான் வரும். அசமந்து மாதிரி தப்பாக செஞ்சிருவீங்க. நீங்கள் பொதுவிலேயே வேகம் கோபம்னாலே மூ மூளை கொஞ்சம் வேலை செய்யாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. இப்போ சனி பகவான் வேற மந்தன் டல்லுன்னு சோம்பேறித்தனம் அப்படி ஒரு லேட் பிக்கப்புன்னு அப்படி கொடுக்குறப்ப தப்பாக முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு குழந்தைகள் ரீதியாகவும் கவனமாக இருக்கணும். சின்ன குழந்தைகளாக இருந்தால் அதை கண் கண்காணிப்புலேயே விளையாட விடணும், அப்படி பண்ணணும். கொஞ்சம் பெரிய பசங்கன்னா வண்டி வாகனங்களில் அவங்க போகிறப்ப ஜாக்கிரதையாக பார்க்குற மாதிரி, கொஞ்சம் சிக்கல் வராத மாதிரி பார்த்துக்கணும். குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க அவங்கள வந்து பார்த்துக்கிறது அவசியம். இல்லாட்டி ஒரு சின்ன கெட்ட பேர் வந்து அவங்க வழியாக மன உளைச்சல் வரும். அண்டு மெயினாக பங்குதாரர்கள் வழியாகவும் எதிர்பாராத வகையிலையும் நீங்கள் சிக்கலை வம்ப சந்திக்கிற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த வக்ரசனியின் பலங்களில் ரெண்டு இது பயம் விபத்துன்னு போட்டிருப்பேன். ஸோ அந்த பயம் ஏற்படுறது அண்டு விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா சனி பகவான் அசுல செவ்வாய் இந்த இரண்டு கோள்களுமே உங்களுடைய அந்த எட்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. இந்த எட்டை பார்க்குறப்ப அந்த பாவத்தை கெடுப்பாங்க. அது ஒரு வகையில் நல்லதுன்னாலும் எதிர்பாராத விஷயங்கள், சிக்கல்கள் பார்ட்னர்ஸ் வழியாக, ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படி தானே செய்யுன்ருக்கேன், நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பொதுவிலேயே எந்த ஒரு ஜாதகருமே தனக்கு கெடுதல் வரணும்னு நினைக்க மாட்டாங்க. பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபங்கள், அவங்க ஒத்துழைப்பெல்லாம் வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களோ ஒழிய அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, நம்மள்ட்ட முரண்பாடு பண்ணணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. கெட்டது வரணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அது நினைப்பதற்கு மாறாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால இந்த பயம், விபத்து, அந்த பயம் வரக்கூடிய விஷயங்கள் பேராசையால் வரும், புத்தி தடுமாற்றத்தால் வரும், பேச வேண்டிய இடத்துல பேசாமல் இருந்து இழப்பை சந்திக்கிறது, பேசக்கூடாத இடத்துல பேசி, ஆக பேசியும் பேசாமல் இருந்து இழப்பை சந்திக்கிற மாதிரி இதிலெல்லாம் அந்த பயம் அண்டு விபத்து. விபத்துன்னா எதிர்பாராமல் பேசக்கூடாத இடத்துல பேசுகிற மாதிரி சொல்கிறோம்ல, அதுவும் விபத்துங்கிறப்ப நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு வண்டி ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்க்கணும். அந்த ஆறாவது மாதம் அந்த எண்டு முப்பது ஆறு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தவிர்த்துக்கணும். டிரைவர் ஓட்டுறாரு அப்படின்னாலும் அவர் நல்லா தூங்கியிருக்காரா என்ன ஏது, நைட் ட்ராவலே மேக்ஸிமம் தவிர்த்துக்கணும். செல்ஃப் டிரைவிங்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக சந்திராஷ்டமெல்லாம் பார்த்துட்டு பொறுப்பாக ஓட்டுனீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல் இல்லாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நடந்து பயமுறுத்தும். எதிர்பாராத விஷயம்னாலே விபத்து தான், நினைத்ததுக்கு மாறாக அப்படி நடக்கும். விபத்து ஏற்படுறப்ப எதிர்பாராமல் தான் படார் தான் நடக்கும். அதனால் கெட்டது சிக்கல். ஏன்னா பயம்னாலும் நெகட்டிவ் தான், விபத்துனாலும் நெகட்டிவாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க Astro Mind therapy அன்புள்ளங்கள்லாம் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. அப்போ கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு எந்த மாதிரி வம்புகளை இந்த வக்ரசனி பண்ண போகிறார், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு ஆல்ரெடி நான் வக்ர சனியின் அந்த பலன்கள் போட்டப்போ சொல்லியிருப்பேன். சகாக்கள் அண்டு முயற்சி, அதாவது கூட இருக்கிறவங்க, சகோதரர்கள், சமநிலையில் கூட வேலை பார்க்குறவங்க, கூடவே பழகி கொண்டிருக்கிற நட்புக்கள், இப்படி இந்த வழியிலெல்லாம் வந்து முயற்சிகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு சிக்கல்கள், எதிர்பாராத வம்புகள் வர வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவில் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி தாங்க. அவர் ஐந்து ஆறு குடையவனாக வருகிறார். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை பூர்வ புண்ணியாதிபதி அந்த மாதிரி வர்றது, அண்டு காரிய வெற்றிக்கும் அவர் அதிபதியாக வர்றதால, அதுவும் ஆறாம் இடத்துல வந்து அது வக்ரம் பெறதால முயற்சிகளில் இப்படி நடந்துடும் அப்படி நடந்துடும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் வரும்னு நினச்சி செய்கிறது மாறாக நடக்கும். அப்போ முயற்சிகள் முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி அதீத விழிப்புணர்வோடு பலருடைய ஆலோசனையும் கேட்டு செய்யணும். அடுத்து கூட இருக்கிறவங்கள்ட்ட அதீத விழிப்புணர்வோடு பிஹேவ் பண்ணிக்கணும். ஓட்டவாய் மாதிரி உளர்றது, பயந்துக்கிட்டு உங்களை உங்களுடைய வீக்னஸை காட்டுறது, பேசுறது, அந்த மாதிரி இது வெளிப்பாடு பண்ணக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு பங்குதாரர்கள்ட்ட முரண்பாடு பண்ணாமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். வரக்கூடிய இது இடிக்கும். கூட சகாக்கள்லாம் கூட வேலை பார்க்குறவங்க தான். பட் பங்குதாரர் அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் எக்ஸ்ட்ரா, அதாவது life partner as well as business பார்ட்னர்னா ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் இருக்கும் இல்லையா? அதில் வர ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பேருக்குமே ஏற்படும். இப்போ லைஃப் பார்ட்னர்னால் நல்லது நடந்தாலும் கணவன் மனைவி இருவருக்குமே வரும். அது மாதிரி தான் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னா லாபம் நடந்தாலும் லாபம் கிடைச்சாலும் நஷ்டம் கிடைச்சாலும் இரண்டு பேருக்குமே அது கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணும். பங்குதாரர்கள் சொல்கிறாங்கன்ட்டு அதை இதை செஞ்சுங்க, அவர் கான்ஃபிடெண்ட்டாக பேசினார் அதனால் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு இழப்பை சந்திக்கிற மாதிரி வரும். ஏன்னா உங்களுக்கு கன்னிக்கு ஆறாம் இடத்துலேருந்து பெரிய அளவுக்கு காரிய வெற்றி, இதுவரையிலும் ஒன்றுமே நடக்கலை, பெரிய சிக்கலாக இருந்துச்சுன்னு சொ இருந்த விஷயமெல்லாம் மனதில் குழப்பம், டல்லு, சோம்பேறித்தனம் இருந்ததெல்லாம் மாறி மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நன்மைகளை அவர் கொடுத்துருப்பார். அதை கூட சில கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, எங்கே சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்கலை நல்லதே அப்படிம்பாங்க. அது ஆக்சுவலாக இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு இருபத்தஞ்சி சதவீதம், around twenty five percent, remaining seventy to thirty percent, seventy to eighty percent கிட்டத்தட்ட தசாபுத்தி, உங்கள் ஜாதக அடிப்படையில் கணிக்கப்பட்ட தசாபுத்தி தான் பலனை கொடுக்கும். ஓரளவு நல்ல தசாபுத்தி இருந்தவங்கெல்லாம் காரிய வெற்றி, அப்பா இதுவரையில் நடக்காமல் இருந்தாலும் இப்போதான் ஒரு கரெக்ட் ட்ராக்குக்கு வந்திருக்கு அப்படின்னு அந்த சனி பயிற்சி அப்படி நல்லது பண்ணியிருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப நினைத்ததை விட பிரம்மாண்டமான வெற்றிகள், காரிய இது மற்றவங்க பார்த்து வியக்கிறது, பயப்படுறது, எதிரிகள் உங்கள்கிட்ட அஞ்சுறது, அப்படிலாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வக்ரம் பெறப்ப அது நினைத்ததுக்கு மாறாக வக்ரம் பெற்றக்கோள் ஒரு குறி குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் நினச்சி செய்கிறதுக்கு மாறாக நீங்களும் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத விஷயங்கள், விரயங்கள், அல அலைச்சல் இதெல்லாம் ஏற்படும். உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற விரயம், தேவையை இது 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 அவசியமா பின்னாடி நீங்களே நீங்கள் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்களும் இந்த பார்ட்னர்ஸும் முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி, அது ஒரு டெம்பரவரி இதுதான். ஏன்னா வக்ர இதால் டெம்பரவரியாக முரண்பாடுகள் வந்து முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி வரும். அண்ட் வண்டி வாகனங்களில் போகிறப்பையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதால குறிப்பாக இந்த சகோதரர்கள் வழி, சகாக்கள் வழி, முயற்சி வழி தான் பெரிய டேஞ்சராக இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆஸ் வெல் அஸ் செவ்வாய் ஒன்றுக்கு ஒன்று அப்படி ஒரு முரண்பா முரண்பாடான கோள்கள். அதுவும் செவ்வாய் உங்களுக்கு ஆகாதவன்.
மூணு எட்டு கூடையவன். இரண்டு பேருமே இந்த மூணாம் பாவத்தை பார்க்கறதால கூட இருக்கிறவங்க வழியாக சிக்கல், முயற்சிகள் வழியாக சிக்கல், சகோதரர்கள் வழியாக சிக்கல், இப்படிலாம் வரும். அதில் வம்பு வரும். அதனால் அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு இல்லாதபடி ஓரளவு விழிப்புணர்வோடு தவிர்த்து கொள்வது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஓட்டவாய் மாதிரி உளரக்கூடாது. ரொம்ப அன்பாக அப்படியே அப்படியே சொல்லி விட்டுருவீங்க. விளையாட்டாக பேசிவிட்டேன், சாதாரணமாக இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். கான்ஃபிடென்ட்டே போயிடும், தன்னம்பிக்கையே போயிடும். ஒரு ஒரு பயம் சூழல், பயம் ப ரொம்ப பயம் வர்ற மாதிரி. பொதுவிலேயே நீங்கள் கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு அதிபதி புதன். புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு, நெகட்டிவ் தான் பயம்தான். அந்த பயம் ஏற்படும். தன்னம்பிக்கை இல்லைன்னாலே பயம் வந்துடுமே. தன் தன்னம்பிக்கை கெடுற மாதிரி ஆகும். ஏன்னா சனி பகவான் அண்டு செவ்வாய் இருவரும் சேர்ந்து அந்த மூன்றாம் பாவத்தை பார்க்கறதால தைரிய வீரிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நல்ல Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா மிக எளிதாக இந்த ஃபியூ மந்த்ஸ் முப்பது ஆறு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் சமாளிச்சுக்கலாம். இல்லாட்டி கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு குழி பறிப்பாங்க. அதை முயற்சி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்டு பார்ட்னர் சொன்னார் அண்டு பெரிய அளவுக்கு திருப்தி சந்தோஷம் கிடைக்கும்னு பெரிய முயற்சிகள் பண்ணாதீங்க. அதில் வந்து சுதப்பல் வம்பாக தான் மாறும். இப்போது தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி வம்புகள் இந்த வக்ரசனி பண்ணுவார், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் அந்த வக்ரசனியின் பலன்கள்னு சொல்லி கொடுத்துருக்கிறப்ப திருப்தி செலவு அப்படின்னு மெ மென்ஷன் பண்ணியிருப்பேன். அப்போ திருப்தி செலவுக்காக சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டுருக்கேன். இப்போ என்ன மாதிரி அவர் வம்புகள் வ பண்ணுவார், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். பொதுவிலேயே உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருப்பது பெரிய யோகம். ஆனால் செவ்வாய் வந்து ஒரு மோடுமுட்டியான கோள், தடாலடியாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறது, அப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஓவராக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் இருந்து அப்படி ஒரு தைரியத்தை, ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து முயற்சிகளில் இந்த எடுத்த முயற்சிகள் எல்லாம் தொட்டது தொடங்குனுச்சிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இது நீங்கள் சொல்கிறப்பயே அந்த ஒரு சில கமெண்ட்ஸ் வந்தது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆக்சுவலாக நல்ல தசாபுத்தி இருந்தால் இதை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குது அப்படின்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் தானே. அரௌண்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து ஒரு அந்த இதை உணர முடியும். பாசிட்டிவையோ நெகட்டிவையோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எஃபெக்ட் இருக்கும். மீதி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த தசாபுத்தி தான். அரௌண்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தசாபுத்தி தான் மெயினாக வேலை பார்க்கும். அப்போ நல்ல தசாபுத்தி இருந்தால் நீங்கள் அதை இதை இந்த இதில் இருக்கிற நெகட்டிவாக நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாது. லேசாக தான் வந்துச்சு சமாளிச்சிட்டோம் அப்படின்னு ஆகும். அது மாதிரி கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு, இதில் பாசிட்டிவான பலன்கள்னு சொன்னால் அந்த பாசிட்டிவாக உணர முடியாதபடி இருக்கும். ஏதோ நன்மை நடந்துச்சு, ஆனால் ஒரே சிக்கல் தாயா அப்படின்னு வரும். அதை உணர்ந்துக்கணும். நீங்கள் உடனே திட்ட ஆரம்பிச்சிடுறீங்க, நீங்கள் சொன்னீங்க ஒன்றும் நடக்கலை சார், எங்கே மூணாம் இடத்துலேருந்து என்னத்தை பண்ணார் அப்படின்னு. ஆக்சுவலாக மூணில் சனி பகவான் இருக்கிறது, அதுவும் ஆட்சியாக இருப்பது, அவனே இரண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால நேம் ஃபேமோட தனத்தை கொடுப்பார் அந்த முயற்சிகளில். இப்போ வக்ரம் பெறதால அதை நினச்சி செஞ்சு நீங்கள் சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய அளவுக்கு திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு செஞ்சு காலி பண்ணிடுறது பணத்தை இருக்கிறத அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பொதுவிலேயே நான் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கணும். இப்போ எந்தெந்த வகையில் உங்களுக்கு அப்படின்னா புத்தியில் தடுமாற்றம் வரும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், அவர் யோகத்தை கொடுக்குறவன் தானே சார், அப்படி ஒரு யோகம் வருமே அப்படின்னு. ஆனால் முயற்சிகளில் தடுமாற்றத்தை கொடுத்து கெடுக்கிறதுக்கு சனி பகவான் இருக்காரே, அதை பார்த்துக்கணும். அதில் தான் வம்பு வரும். அப்போ புத்தியில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குழந்தைகள் வழியாகவும் கவனம் வச்சுக்கணும். இந்த பூர்வ புண்ணியம் வேலை பார்க்குறப்ப பாசிட்டிவாக நல்லபடியாக நடக்கணும்னா அவன் அருள் வேண்டும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். பண்ணுறப்ப தான் அந்த ஒரு மனசு சமநிலையில் இருக்கும், நீங்கள் தப்பிக்க முடியும். புத்தியில் ஒரு குழப்பம், முயற்சியில் ஒரு தடுமாற்றம் அப்படி அது மாதிரி பண்ணி சிக்கலில் மாட்ட மாட்டீங்க. குழந்தைகளையும் அழகாக கண்காணிப்பீங்க. அவங்க வழியாகவும் ஏதாவது சிக்கல்கள். ஏன்னா பொதுவிலேயே சொல்லியிருக்கேன், தனுசுவின் குழந்தைகள் சூப்பர் ஸ்டார்களைன்னு. இந்த பீரியடில் உங்கள் ஜாதகமே அவங்களுக்கு சற்று மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தி சில அசிங்கங்கள் பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கும் அந்த அந்த குழந்தைகளுக்கும் மன இதை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பார்னு சொல்லிகிட்டே இருக்கேன், கவனம் தேவை. அண்டு ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கறதால தந்தை வழியாக, தந்தை போன்று உள்ளவர்கள் வழியாக அவங்கள அவங்கள்ட்ட முரண்பாடுகள், சிக்கல், அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நினைப்பீங்க, அவங்க அந்த அளவுக்கு பண்ணாமல் பிரச்சனை பண்ணிடுவாங்க. மரியாதை குறைவான சம்பவங்கள், புகழுக்கு பங்கம் வர்ற மாதிரி சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தனுசுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். தந்தை கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். அவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கணும், அவங்கள ஒரு திருப்திப்படுத்தணும். ஏன்னா எதிர்பாராமல் அதை நினைத்ததுக்கு மாறா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம் அப்படின்னு நினச்சி அலட்சியமாக விட்டீங்கன்னா கண்டம் மாதிரி தந்தைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ அவரை அலட்சியமாக விட்டுட்டோமே, கவனிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவில் கையை கட்டிக்கணுங்க, செலவே பண்ணக்கூடாது. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வெட்டி அலைச்சல் வீண் விரயம்ங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். யாருக்கு? தனுசுக்கு. அது பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவான் as well as செவ்வாய் இரண்டும் சேர்ந்து அந்த பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்குது. அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா கையில் இருக்கிறத செலவு பண்ணது மாத்திரமல்ல, கடன் வாங்கி செலவு பண்ணி அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்பீங்க. பைத்தியம் முடிக்கிற மாதிரி, தூக்கம் வராத மாதிரி சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதீத விழிப்புணர்வோட தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வருங்கிறப்ப முயற்சியில் அப்படி தான் குழப்புவீங்க, செஞ்சுவிட்டு அப்படியே மாற்றுவீங்க. அதெல்லாம் பண்ணுறப்ப சிக்கல் வரும். இப்போ பன்னிரெண்டாம் பாவம் இதாகிறப்ப செலவு, அந்த அலைச்சல் விஷயம் ரொம்ப பண்ணிக்கக்கூடாது. ஒரு தடை வருதா, பிரச்சனை வருதா, நிப்பாட்டுங்க, பொறுமையாக செய்வோம் அப்படின்னு நல்ல ஜெப தியானம் பண்ணிவிட்டு Astro Mind therapy அன்புள்ளங்கள் சமநிலையில் பிஹேவ் பண்ணணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு அந்த பக்தியை பிடிச்சிக்கணுங்க. பக்தி தான், அந்த சரணாகதி தான் பெஸ்ட்டு உபாயம். அதை பண்ணிட்டா பெரிய அளவுக்கு விரயங்கள், பெரிய அளவுக்கு சிக்கல்கள், மன நிம்மதி குறைவு அதெல்லாம் வராமல் நீங்கள் சமாளிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.